சிவன் சேவடி போற்றி.
சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 6ஆம் நாள். பொது ஆண்டு 2024 மே 19 ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் வளர்பிறை பிற்பகல் 3 மணி வரை. அத்தம் விண்மீன் நாளை காலை 4:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலகப் பொதுமறையாகிய தமிழ்மறையிலே இருந்து 748 ஆறாவது திருக்குறள். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாளுடையது அரண். வைகாசி திங்கள் விடைவடிவை இடவ வீடு. தலம் திரு ஆப்பாடி. 4ஆம் திருமுறை. வன்னி வாளரவு மத்த மதியமும் மாறும் சூடி மின்னிய உருவாம் சோதி மெய்ப்பொருட்பயனும் ஆகி கன்னியோர் பாகம் ஆகி கருதுவார் கருத்தும் ஆகி இன்னிசை தொண்டர் வாட இருந்த ஆப்பாடியாரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் 7ஆம் திருமுறை. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடபால் கொட்டாட்டொடு பாட்டொழியோ வாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு. திருநாகேஸ்வரம் 5ஆம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்பயானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழி மலர் செஞ்சடை நம்பர் போல் திருநாகேச்சரவரே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், கிடாம்பியாசான், சுரைக்காய் சுவாமிகள், சட்டி ஆவடி சட்டி சித்தர், குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோகசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராகிய செய்யாறு தலத்தோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. மிக்கார் வந்து விரும்பிப் பலியிட தக்காதம் மக்களீரென்று உட்காதாருளரோ திருவோத்தூர் நக்கீரே அருள் நல்குமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் அவிரோத உந்தியார் 86. அச்சிவனுக்கு அன்புராது ஐம்புலக்கோடு மேல் நெஞ்சிற்கு அறிவுறு துந்தீவர நீ துணைகல்லை என்று உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஆதிசிவப்பிரகாசர் அருளினால் சோதியாம் சுடர் தூய பொன்னடி நீதியாய் நினை நேயம் தில்லையில் ஓதி உள்ளுணர்வு உற்ற நல்குரவனே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.